Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் சுவாமி ரொம்பவே சூப்பராக மகாநதி சீரியல் பண்ணிகிட்ருக்காரு. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாவது அவர் ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஸ்டோரியில் இருக்கிற சாங்கை வச்சு அவரோட மைண்ட் செட்டையும் அவரோட என்ன சொல்கிறது சுச்சுவேஷனையும் நீங்களாக வந்து இமேஜின் பண்ணுறதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஒரு பீச்சில் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். ரொம்பவே அழகான ஒரு பீச் சாங். அது பீச் சாங் தான் எனக்குமே சொல்லியிருந்தாங்க, நதியை பற்றி சாங் அப்படின்ற மாதிரி. அந்த சாங்குக்கு நம்ம ஹீரோ வந்து சீரியலை விட்டு விலக போகிறாரு, அதுதான் அதை அப்படி மீன் பண்ணி அந்த போஸ்ட் வந்து போஸ்ட் பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் டைம் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினாங்க. இந்த டைமு நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லான அந்த இயற்கை காட்சியை வச்சு ஒரு ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் யாரோட கையை பிடிச்சிட்டு இல்லை வேறு ஏதாவது போஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது ஷேர் பண்ணியிருந்தா கூட அவருக்கு மேரேஜ் ஆக போகுது, அதுதான் மீன் பண்ணி போட்டிருக்காரு மலையாளம் சாங் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அவர் போஸ்ட் பண்ணது அந்த இயற்கையோடு அவருக்கு இருக்கிற அந்த அட்டாச்மெண்ட்டை தான் எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் என் மாற்றம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சது சாங்கு. எண்ணமெல்லாம் நீ என் சொந்தமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு நூலுல ரெண்டு ஜீவன் ஒன்று சேர்றது அப்படிங்கிற மாதிரி அடுத்த லைன். மஞ்சு நீரின் துள்ளியாய் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது என்ன சொல்றாங்கன்னு எனக்கும் தெரியல. ஆக்சுவலாக அந்த இயற்கையோடு அவருக்கு இருக்கிற அந்த கனெக்ஷனை தான் அவர் வந்து மீன் பண்ணி சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. எங்க அவர் இருக்கிறது பெங்களூரு, இங்கே இருக்கிறது ஏதோ ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது. மேபி கேரளாவில் கூட போஸ்ட் பண்ணிருக்கலாம் அந்த வீடியோ. நல்லா பியூட்டிஃபுல்லான அந்த ஒரு மலையாளம் சாங் வந்து ஆட் பண்ணி போட்டிருப்பாரு. அதுக்கு அவருக்கு கல்யாணம் அதுக்காக தான் போட்டிருக்காரு. எப்படிங்க இப்படிலாம் யோசிக்கிறீங்க, உங்களால் மட்டும்தாங்க முடியும் அப்படின்ற மாதிரி. தயவு செஞ்சு இந்த பொருளை எல்லாம் கிளப்புறதை நிறுத்துங்க.